Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரி காவலர் குடியிருப்பில் நாட்டு வெடிகுண்டு வெடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், காவலர் குடியிருப்பில் நாட்டு வெடிகுண்டு வெடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது? யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டதா? காவல்துறையினரின் விசாரணை எந்தெந்த கோணங்களில் நடைபெற்று வருகிறது? சொல்லுங்க.
நிச்சயமாக இந்த சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியபடியே அமைந்துள்ளது இந்த கூடுவாஞ்சேரி பகுதியில் காவலர்கள் குடியிருப்பு. குறிப்பாக இந்த காவலர் குடியிருப்பை சுற்றிலும் மகளிர் காவல் நிலையம், அதே போன்று கூடுவாஞ்சேரி காவல் நிலையம், அதே போன்று போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அலுவலகம், அதே போன்று காவல் உதவி ஆணையர் அலுவலகம் என பல்வேறு அலுவலகங்கள் அருகருகே உள்ளன. தற்பொழுது இந்த காவலர் குடியிருப்பில் புதிதாக கட்டப்பட்டுள்ள காவலர் குடியிருப்புகளில் அதிகப்படியான வீடுகளில் குடியேறிய நிலையில் அந்த பழைய காவலர் குடியிருப்புகள் தற்பொழுது சிதிலமடைந்து காணப்படுகின்றன. குறிப்பாக இந்த சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த குடியிருப்பு பகுதியில கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வேலை செய்கின்ற போக்குவரத்து காவலர்கள் தங்கி செல்வதற்காக ஏதுவாக வழிவகைகள் செய்யப்பட்டு வந்தன. குறிப்பாக நேற்று இரவு சரவணன் என்ற போக்குவரத்து காவலர் அந்த குடியிருப்பு பழைய குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு வீட்டினை சுத்தம் செய்வதற்காக சென்றுள்ளார். அப்பொழுது மேலே இருந்து ஏதோ கீழே விழுந்து வெடித்ததில் அவர் கீழே விழுந்து படுகாயம் அடைந்தார். தற்பொழுது அவருக்கு கால் முறிவு ஏற்பட்டு தற்பொழுது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறிப்பாக இந்த பூட்டி கிடந்த இந்த அடுக்குமாடி காவலர் குடியிருப்பில் அந்த மர்ம பொருளானது என்ன என்று போலீசார் சோதனையிட்டதில் அதில் நாட்டு வெடிகுண்டு எனவும், அதே போன்று அந்த நாட்டு வெடிகுண்டு எவ்வாறு இந்த காவலர் குடியிருப்புக்கு வந்தது என்றும், அதே போன்று இந்த காவலர் குடியிருப்பில் வேறு ஏதாவது சிதிலமடைந்த பகுதிகளில் இது போன்ற வெடிப்பொருட்கள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா அல்லது கொண்டு வந்து விசாரணைக்காக கொண்டு வந்த பொருட்கள் விட்டு செல்லப்பட்டதா என்ற கோணத்திலும் போலீசார் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போக்குவரத்து காவலர் தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இந்த காவலர் குடியிருப்பு, முக்கியமாக இந்த காவல் அலுவலகங்கள் நிறைந்த பகுதியில இந்த நாட்டு வெடிகுண்டு விபத்தானது நடைபெற்றது. பொதுமக்களிடையே அதே போன்று காவலர்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களை, காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி சாலமன்.